ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஈத் ஸ்பெஷலான sheerkhurma எப்போதும் செய்கிறது மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக சூப்பர் டேஸ்டியாக செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் இப்போ அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நம்ம கேரமலைஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கலரில் வந்து உங்களுக்கு அந்த சீனி வந்து கேரமலைஸ் ஆகி வந்துடும். எப்போதும் செய்கிற sheerkhurma டேஸ்டியாகவே இருக்கும். இது அதை விடவுமே வந்து இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம கேரமலைஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பால் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கேரமலைஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த சர்க்கரை வந்து அப்படியே கெட்டியாகவே இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது ஹீட் ஆக ஆக நல்லாவே வந்து உருகி அந்த பாலோட வந்து கலந்துரும். இப்போ பாருங்கள், அந்த கேரமல் எல்லாமே நல்லா அந்த பாலோட கலந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கோங்க. கீ நல்லா உருகுனதுக்கப்புறமா இதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு கிராம்பு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி வந்து ஊற வைக்கலாம் தேவையில்ல, ஜஸ்ட்டு வந்து அப்படியே எடுத்து நீங்கள் இந்த நெய்யில் வந்து சேர்த்துக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி வந்து அந்த நெய்யிலே நல்லா வறுக்கணும். ஏன்னா நம்ம ஜவ்வரிசியை வந்து ஊற வைக்கல. இந்த மாதிரி நெய்யில் வறுக்கும் போது தான் அது சீக்கிரமாக வந்து வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஜவ்வரிசி இருந்த சைஸை விட நல்லா பொரிஞ்சு பெருசாகும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வச்சுருங்க. பாருங்கள், நல்லாவே வந்து பெருசாகிடுச்சு ஜவ்வரிசி. இப்போது இதில் வந்து ஒரு கைப்பிடி முந்திரி, ஒரு கைப்பிடி திராட்சை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். பாதாம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே அந்த நெய்லேயே வந்து ஒன்றாவே கலந்து விட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுப்பட்டு இந்த மாதிரி சைஸ் வந்து பெருசாகிடுச்சு பாருங்கள் திராட்சை. இந்த ஸ்டேஜில் பம்கின் சீட்ஸ் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ரெண்டு பேரிச்சம்பழத்தை சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுவுமே ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு வாட்டி மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த பால் வந்து நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு சேர்க்குற நீட்டை சேமியா இருக்குல்ல, அதை இந்த மாதிரி புட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த பாயசத்தை நீங்கள் நார்மல் சேமியாவில் கூட செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இந்த சேமியா வந்து நான் ஒரு ஹாஃப் பாக்கெட் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு முக்கால்வாசி பதத்துக்கு வந்து நமக்கு வெந்து வரணும். சேமியா முழுசாக வேகக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே கேரமல் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அது கூட கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ஸோ அதனால் முக்கால்வாசி பதத்துக்கு வந்து வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து இருக்கும்போதே இப்போ நம்ம ஏற்கனவே வந்து கேரமல் செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கேரமலையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுக்கோங்க. ஏற்கனவே சேமியா முக்கால் பதத்துக்கு நமக்கு வெந்திருக்கு. இதில் வேக வைக்கும்போது ஃபுல்லாகவே வந்து வெந்துடும். இதில் வந்து சர்க்கரைலாம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இதுவே கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து கண்டென்ஸ்டு மில்க்கு கூட சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இதுவே ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். ஈஸியாக நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சே சூப்பராக வந்து sheerkhurma செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரிச்சான டேஸ்ட்டில் எம்மியான sheerkhurma வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஈத்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ஒரு தடவை அடிக்கடி செய்வீங்க. எப்போதும் போல் இல்லாமல் பார்க்குறதுக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.